போட்டு பரத்த போட்டு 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 எல்லாம் ஒரு போல இருக்குன்னு தெரியாது.
காலில் மிதிக்கிறாங்க.
இந்த பக்கம் இங்கே வாங்க. நீங்கள் இன்னும் நீங்கள் பிறந்த நீங்கள் பறக்க போங்க.
எந்திரி மிதிங்க.
ம்
ஓடியா ஓடியா ஓடியா
ஓடியா. ஆ ஓடியா வந்துடா.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
ஆ விடு, போடு, என்ன விடு. என்ன பிறத்த நீங்கள் பிறந்த லாஸ்ட்டில் போங்க.
அதை சேர்த்து இழுத்து வந்துட்டோம்.
அது அங்கே போகிற மாதிரி இருக்கு பார்த்து. ஆமாம்
இல்லைங்க, சத்தம் கடிக்கலையா?
வேறு எந்த ஆட்டம் ஆடு போனாங்க இருக்க முடியுமா? இல்லை.
எப்பா.